சீக்கிரமாக வணக்கம் வணக்கம் மக்களே. திருப்பி ரொம்ப நாள் கழிச்சு உங்களெல்லாம் பார்க்குறேன், ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு ஒம்பது டிகிரி அப்படியே குறைஞ்சு குறைஞ்சு வந்து இப்போது ஆறு டிகிரி மாதிரி ஃபீல்ஸ் லைக் ஆறு டிகிரி. கொரியாவில் நெக்ஸ்ட் வீக்கில் வந்து வின்டர் வர ஆரம்பிக்குது. என் பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லோ கலர் அந்த ரெட் கலர் மரம்லாம் வந்து ஆட்டம் சீசனோடது. அது எல்லாமே இப்போ கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே வருது நெக்ஸ்ட் வீக் வின்டர் வரதால். அண்ட் முக்கியமாக நிறையா பேருக்கு வந்து இங்கே இருக்கிறவங்களுக்கு சீசனல் டிசார்டர் அப்படின்றது வந்திருக்கும் நம்ம ஊர்லேருந்து வந்தவங்களுக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குளிர் நேரத்தில் வந்து வெயில் அதிகமாக வராததால் நமக்குன்னு ஒரு நம்ம ஒரு டார்க்கான ஒரு மூடுக்குள்ளே போயிடுவோம். அதனால் வந்து கொஞ்சம் டிப்ரெஸ்டாக ஃபீல் பண்ணுறவங்க நிறையா இருப்பாங்க. I think இந்த வின்டரையும் நம்மளாம் சேர்ந்து கடக்க போகிறோம், கவலைப்படாதீங்க. ஓகே, ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து முக்கியமாக நான் வீடியோ போட்டது வீசாவை பற்றி கொஞ்சம் பேசணும் அப்படின்றதுக்காக தான். ஏன்னா நிறையா பேர் வந்து ஸ்டூடெண்ட் வீசா, ஒர்க்கிங் வீசா இதெல்லாம் பற்றி சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லி, ஆ லொக்கேஷன் நல்லாயிருக்கு, இங்கே வச்சுக்கிறேன் இங்கே வச்சுக்கிறேன், ஓகே ஓகே மக்களே. ஸோ பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் வீசா, ஒர்க்கிங் வீசா பற்றி பேசுங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி கொஞ்சம் சர்ச் பண்ணி என்னால் வந்து ஃபுல் டீட்டெயில்டாக அதை சொல்ல முடியலைனாலும் நான் உங்களுக்கு வந்து அதுக்கான சோர்சஸ், அதுக்கான லிங்க்கு, அதுக்கான பிடிஎஃப் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுறேன், கவலைப்படாதீங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வீ வீசாவோட கேட்டகரி. ஸ்டூடெண்ட்ஸ் வீசா வந்து பார்த்தீங்கன்னா டி டேஷ் டூ அப்படின்ற கேட்டகரியில் வருது. அதுலேயே வந்து உங்களோட டிகிரி லெவல் என்ன அப்படின்றத பொறுத்து அதுக்குள்ளேயே one two three four five சிக்ஸ்ன்ற மாதிரி கேட்டகரிஸ் பிரியுதுங்க. D dash two dash one அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா associate degree. D dash two dash two அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா under graduate. And dash three வந்து இதுலேயே மாஸ்டர் மாஸ்டர் டிகிரி. அதுக்கப்புறமா வந்து டேஷ் ஃபோர் வந்து டாக்டரேட்டு. அண்ட் டேஷ் ஃபைவ் வந்து ரிசர்ச் அப்படின்ற மாதிரி வந்து கேட்டகரிஸ் பிரியுது. அண்ட் இன்னொன்று வந்து இதில் நிறைய பேர் வந்து நம்ம ஊர்லேருந்து வரவங்க வந்து லாங்குவேஜ் ட்ரைனிங் மாதிரி வருவாங்க. அந்த லாங்குவேஜ் ட்ரைனிங் வந்து என்ன கேட்டகரியில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டி டேஷ் ஃபோர் அப்படின்ற கேட்டகரியில் வருது. D dash four dash one அப்படின்றது தான் அந்த லாங்குவேஜ் ட்ரை ட்ரைனிங்கான வீசா. ஸோ இந்த டோட்டல் ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்காலர்ஷிப்பு, அதுக்கப்புறமா வந்து லாங்குவேஜ் ட்ரைனிங்குள்ள ஸ்காலர்ஷிப்பு, இது எல்லா டீட்டெயிலுமே வந்து ஸ்டடி இன் கொரியா அப்படின்ற ஒரு வெப்சைட் இருக்குங்க. அந்த வெப்சைட்டை தேடி போய் பார்த்தீங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு எல்லாமே டீட்டெயில்டாக இருக்குது. அண்ட் பிடிஎஃப்பும் வந்து ஒரே ஒரு பிடிஎஃப்புங்க. அந்த பிடிஎஃப்பில் நீங்கள் என்னென்ன ஸ்காலர்ஷிப் கொரியாவிலேருந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க, நீங்கள் கொரியாவுக்கு சப்போஸ் வரணுன்னா உங்களுக்கு என்னென்ன செலவாகும், டியூஷன் ஃபீ எவ்வளவு, அது போக உங்கள் அக்கமடேஷனை வந்து நீங்கள் எந்தெந்த ஆப்பில் தேடணும், நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும்னா என்னென்ன பண்ணணும், இந்த மாதிரி சின்ன சின்ன டீட்டெயில்ஸ் எல்லாமே அவ்வளோ அழகாக சார்ட் அவுட் பண்ணி ஒரு பிடிஎஃப்பில் கொடுத்துருக்காங்க. அந்த பிடிஎஃப் வந்து சப்போஸ் உங்களுக்கு அந்த லிங்க்கை தேடி போக முடியலனாலும் நான் உங்களுக்கு இங்கே ஷேர் பண்ணுறேன் என்னோடய கமெண்ட்டில். ஸோ அந்த பிடிஎஃப் கண்டிப்பாக டீட்டெயில்டாக பாருங்கள். அதில் நீங்கள் உங்களோட வீசா டைப்பை எப்படி மாற்றலாம், என்ன மாதிரி நீங்கள் கொரியாவில் வாழலான்றதுக்கு எல்லாமே அதில் இருக்குது அந்த பிடிஎஃப்பில். ஸோ அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் சீக்கிங் விசா இதை பற்றி எனக்கு பெருசாக தெரியாது. ஏன்னா வந்து ஜாப் சீக்கிங் விசான்ற நம்பர் மட்டும்தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா D dash ten dash one அப்படின்றது தான் இந்த ஜாப் சீக்கிங் விசா. இதுக்கு வந்து என்னென்ன ப்ரிப்பரேஷன்ஸ் இருக்கணும் அப்படின்றத பற்றி நீங்கள் டீட்டெயிலாக நம்ம ஊர் எம்பசி வெப்சைட்டில் போய் பார்த்துக்கோங்க. இந்த விசா வந்து மெயினாக எதுக்காக அப்படின்னா, நீங்கள் இந்த விசா வாங்கிட்டு வந்துட்டு கொரியாவில் வந்து ஒர்க்கு தேடி அந்த ஒர்க் வீசாவில் நீங்கள் மாற்றணும் ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ளே. அந்த ஒர்க் வீசா டைப்லாம் பார்த்தீங்கன்னா இ அப்படின்ற கேட்டகரியில் வரும். இ டேஷ் ஒன்று, E dash two, E dash three அந்த மாதிரி வந்து ஒரு செவன் எயிட் நைன் வரைக்கும் இருக்குங்க. ஸோ இந்த ஒவ்வொரு கேட்டகரியும் பொறுத்து நீங்கள் உங்களுக்கு அலோவ் பண்ணுற ஒர்க்கு ஸ்டைல் ஒர்க்கிங் ஸ்டைல் வந்து ஒவ்வொரு கேட்டகரியும் பொறுத்து மாறும். இ டேஷ் ஒன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ரொஃபஸருக்கான category, and E dash two வந்து லாங்குவேஜ் ட்ரெயினர் அந்த மாதிரி உள்ள category, and E dash three வந்து பார்த்தீங்கன்னா ரிசர்ச்சர்ஸ், இ டேஷ் ஃபோர் பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் இன்ஸ்ட்ரக்டர்ஸ் இல்லைனா டெக்னீஷியன்ஸ், இ டேஷ் ஃபைவ் வந்து பார்த்தீங்கன்னா லாயர், டாக்டர், அக்கௌண்டன்ட் இவங்களுக்கான category, and E dash six வந்து பார்த்தீங்கன்னா அத்லெட்ஸ்க்கான category, and E dash seven பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நான் இருக்கிறது வந்து இ டேஷ் செவன் அப்படின்ற கேட்டகரியில் தான் இருக்கேன். அந்த இ டேஷ் செவன்றது என்னென்னா ஒரு ஸ்பெசிஃபிக் ஆக்டிவிட்டி அப்படின்ற மாதிரி அதுக்கு அந்த கேட்டகரி பேர். நிறையா கொரியாவில் படித்தவங்களும் சரி, இல்லைனா வந்து வெளியேருந்து வந்து இன்ஜினியர் சம்மந்தப்பட்ட இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்ட ஒர்க் பண்ணுறவங்களும் இ டேஷ் செவன் அப்படின்ற கேட்டகரியில் இருக்கிறவங்க நிறையா இருப்பாங்க. இந்த கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த கம்பெனி வந்து நேஷ்னல் காம்படிட்டிவ்னஸ்க்கு வந்து ஒரு இம்ப்ரூவ் பண்ணுற மாதிரி வெளியே இருந்து ஒரு ஃபாரின் கேண்டிடேட்டையோ ஒரு ஃபாரின் எம்ப்ளாயியோ கொண்டு வர்றது. ஸோ இதுதான் வந்து E dash seven category. So இதில் தான் வந்து நிறையா அந்த செமி ப்ரொஃபஷ்னல், அதுக்கப்புறமா வந்து கொரியாவில் படிக்கிறவங்களுக்கான வேலையும் இந்த இ டேஷ் செவனில் தான் கிடைக்கிது. ஸோ இந்த இ கேட்டகரியில் வந்து நீங்கள் வரணும், எனக்கு கொரியாவில் வேலை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ரெண்டு முக்கியமான வெப்சைட்டு சாராமின், ஜாப் கொரியா, அது போக லிங்க்டினுங்க மூணாவது சாய்ஸு. இந்த மூணுமே வந்து நீங்கள் ரெகுலராக பார்க்கணும். உங்களுக்கு வர மெசேஜஸ், நீங்கள் பண்ண ப்ராஜெக்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் போட்டு வச்சுட்டே இருக்கணும். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் தான் வந்து உங்களால் வந்து அப்ரோச் பண்ண முடியும். ஸோ அதனால் வந்து குறைஞ்சது ஒரு ரெண்டு மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா வந்து நீங்கள் சாராமின்லையும் இந்த ஜாப் கொரியாலையும் வந்து உங்களோட ப்ரொஃபைலை போட்டுகிட்டே இருங்க. அஃப்கோர்ஸ் இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேட் பண்ணி அடிக்கடி பாருங்கள். அது கொஞ்சம் கஷ்டம்தான். நீங்கள் பாப்பாகோ இல்லைனா வந்து இப்போது நிறையா வந்து வந்துருச்சு சாய்ஸஸ்ஸு. நீங்கள் அந்த பேஜையே வந்து ட்ரான்ஸ்லேட் பண்ணுற மாதிரி அந்த மாதிரிலாம் நிறையா சாய்ஸஸ் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதை ஃபுல்லாக காப்பி பண்ணிவிட்டு இங்கிலீஷில் ஒரு டைம் பார்த்து எப்படியாச்சும் ட்ரை பண்ணி ப்ரொஃபைலை வந்து அதில் அப்லோட் பண்ணுங்கள். ஸோ அப்படி அப்லோட் பண்ணி நீங்கள் முன்னாடியே வந்து ப்ரொசீட் பண்ணிட்டு வந்தால் தான் வந்து இ டைப் விசா வந்து நீங்கள் உள்ளே வர முடியும். உங்களோட ஆஃபர் லெட்டர் இருக்கணும். அது போக அவங்க இங்கேருந்து கொடுக்குற அந்த கன்ஃபர்மேஷன் நம்பர் இருக்கணும். இங்கே இங்கே உள்ள விசா இஷ்யூவன்ஸ் ஆஃபீஸ்லேருந்து அவங்க வாங்கி தருவாங்க. ஸோ அது ரெண்டுமே உங்களுக்கு இருக்கணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த டூரிஸ்ட் வீசாங்க. டூரிஸ்ட் வீசா வந்து சி சி த்ரீ அப்படின்ற கேட்டகரியில் வருது. சி த்ரீ நைன் அப்படின்றது தான் வந்து ஜென்ரல் டூரிஸ்டோட விசா. சி த்ரீ டூ அப்படின்றது வந்து குரூப்பாக வரவங்க, ஒரு மாதிரி ட்ராவல் ஏஜென்சி இல்லைனா வந்து குரூப்பாக டூரிஸ்ட் வராங்க அப்படின்னா அவங்களுக்கான வீசா அது. ஸோ இதுக்கான டீட்டெயில்ஸும் வந்து இதுக்கு இந்த வீசாக்காக உங்களுக்கு என்னென்ன வேணும் அப்படின்ற ப்ரிப்பரேஷனும் நீங்களே பார்த்துக்கோங்க எம்பசியில் போய். அந்தளவுக்கு நான் இன்னும் வந்து ஒர்க் பண்ணலை, என்னால் முடிஞ்சது ஃபுல்லாக சர்ச் பண்ணியிருக்கேன். அது போக உங்களுக்கு வந்து ஸ்டடி இன் கொரியாவோட பிடிஎஃப், அது போக வீசா நேவிகேட்டர் அப்படின்னு ஒன்று இருக்குது. உங்களுக்கு எல்லா வீசாவோட கேட்டகரியும் வந்து அதில் ஃபுல்லாக டீட்டெயில்டாக இருக்கும். ஸோ அந்த கேட்டகரியும் வந்து பிடிஎஃபாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்கள் இதுலேருந்து பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்கள் அடுத்தடுத்து வந்து நிறையா சர்ச் பண்ணி ப்ரொசீட் பண்ணுங்கள். ஓகேங்க, என்னால் முடிஞ்சது. ஓகே, இன்றைக்கி வீடியோ இதெல்லாம் முடிஞ்சிச்சு, போயிட்டு வரேன். பாய் பாய்.